இப்போ வந்து நான் பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நான் பேப்பரில் உணர்த்திக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பேப்பரில் அள்ளி போட்டு ஃபேன் காற்றுல உணர்த்திக்கிட்டு இருக்கேன். உணரட்டும். இதை மிக்சியில் அரைச்சி தான் நம்ம புட்டு செய்ய போகிறோம். இது நல்லா இது வந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுக்கட்டும். அரிசியை நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். புட்டு மாவு மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதுக்காக நான் இப்போ மிக்சி ஜாரில் அள்ளி போட்டுக்கிறேன். ஒரு 3 கரண்டி எடுத்து போட்டுக்கிறேன். மூடியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் மாவாக்கிக்கலாம். இப்போ நம்ம ஜாரில் போட்டுக்கிட்டோம். மாவை அரைச்சிக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். நல்லா இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். புட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறோம். இப்போ மாவை நல்லா நம்ம மிக்சியில் அடிச்சுக்கிட்டோம். இப்போ சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம ஜீனி போடுவோம், அதனால கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா ஒத்தாப்படி பெசரிக்கிறோம். ஒரே இடத்துலையே மாவு இல்லாமல் நல்லா பெசரிக்கிறோம். வாசம் பாருங்கள், பச்சரிசி வாசம் நம்ம மிக்சியில் அடித்ததுக்கு அதுக்கும் நல்லா வாசமாக இருக்குது. தண்ணியெல்லாம் ரொம்ப ஊற்றக்கூடாது. நம்மளுக்கு ரொம்ப இதாக இருக்கிறதுனால கொஞ்சோண்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டுக்கிறோம். மாவை அந்த இலையில அள்ளி நம்ம வச்சுக்கிடுவோம். தேங்காய் பூ திருவி இருக்கும் இல்லையா, அவங்களே அள்ளி ஒரு பக்கமாக வச்சுக்கிடுவோம். இப்போ அடுப்பை இண்டக்ஷனை பற்ற வச்சுக்கிட்டோம். ஒரு செம்பு தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா இதில் அதுக்கு மேலே ஊற்ற முடியாது. ஊற்றுனா இப்போ ஒரு மாதிரி மேலே வந்துடும். இப்போ தட்டை வந்து நம்ம இதில் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு நம்ம மாவு அள்ளி வச்சுருக்கோம் இல்லையா, மாவும் தேங்காய் பூவும் அப்படியே எடுத்து அந்த பாத்திரத்தில் வச்சிட வேண்டியது. இது மாதிரி நம்ம வச்சுக்க வேண்டியது. இப்போ வச்சுட்டோம், மூடியை போட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஏலக்காயும் ஜீனியும் போட்டு கிளறணும். இப்போ நம்மளுக்கு புட்டு வெந்துருச்சு பாருங்கள். நம்ம வாழை இலையில தான் வச்சுருக்கோம். நல்லா வெந்துட்டாங்க. இதில் வந்து நம்ம இப்போ ஜீனி, ஏலக்காய், நெய் போடணும். அதுக்காக இப்போ இண்டக்ஷனை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து ஜீனி, ஏலக்காய், நெய், ஏன்னா இந்த சூட்லையே நல்லா இழகணும். அதுக்காக நம்ம இப்படி கொட்டிக்கிடுவோம். கொஞ்சோண்டு சூடு போனோன்னா நம்ம எடுத்து கிளறிக்கிறோம். ஆறட்டும். இப்போ நம்ம இலையோட எடுத்து ஒரு தட்டில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறோம். சூடாக இருக்கும், பார்த்து கவனமாக எடுக்கணும்.
தேங்காய் பூவோடு சேர்த்து ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கோம். ஏலக்காய் போட்டு நெய் போட்டு சாப்பாட்டு நெய் தான். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான ஒரு புட்டு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த லீவு டயத்தில் இருக்கிறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கொஞ்சம் அலுப்பு பார்க்காம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தை எழுதி சாப்பிடக்கூடிய ஒரு புட்டு தான் இப்போ ரெடி ஆயிருச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் புட்டு சாப்பிட்லாம். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.